கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் ஒரு புதிய கிருபைகளோடு கூட உங்களை சந்திப்பாராக. சங்கீதம் 51வது சங்கீதம் 12வது வசனத்தில் வாசிக்கிறோம். அதில் உமது ரட்சியின் சந்தோஷத்தை திரும்ப எனக்கு தந்து உற்சாக ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று சொல்லி பார்க்கிறோம். இதில் அழகாய் தாவீது ராஜா அங்கே பாடுகிறதை பேசுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவரோடு கூட இணைந்து வாழ்ந்தவர், ஆண்டவரோடு கூட ஒன்றிணைத்திருந்தவர், ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்திருந்தவர், ஆண்டவரும் அவரும் ஒன்றாக இணைந்து என இருதயத்துக்கு ஏற்றவர் என்று சொல்லி பாராட்டு பெற்றவர். அப்படிப்பட்ட நிலைமையில இருந்த ஒரு நாள் அவர் திடீரென்று ஒரு பாவத்திற்குள்ளாக போய்விடுகிறார். அந்த பாவத்திற்குள்ளாக போன பிறகு தன்னுடைய ரட்சிப்பின் அந்த சந்தோஷத்தை இழந்து தவித்து கொண்டிருக்கிறார். அப்பொழுதுதான் அந்த சங்கீதத்தை எழுதுகிறார். அந்த சங்கீதத்தில் ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்கிறதை பார்க்கிறோம். என் ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்ப எனக்கு தந்து, ரட்சணியத்தின் சந்தோஷம் என்று சொன்னால் ஆண்டவரிடத்திலிருந்து வரக்கூடிய உதவிகள் அத்தனையும் நின்று போய்விட்டது. ஆண்டவர் அதுதான் கேட்கிறார், எனக்கு வர வேண்டிய உதவிகள் அத்தனையும் எனக்கு தந்து உற்சாக ஆவி என்னை தாங்கும்படி செய்து உமக்கு கீழ்ப்படிய செய்யும் என்று சொல்லி அங்கே வேண்டுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்துல அந்த ரட்சிப்பை அனுபவித்தவர்களுக்கு தான் அந்த சந்தோஷத்தை பற்றி தெரியும். அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தினுடைய அளவு எந்த அளவிலும் அதை சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட கடவுளோடு இணைந்து வாழ்கிற ஒரு பெரிய ரட்சிப்பின் சந்தோஷம் அது ருசி சொல்லுவதற்கு எந்த வகையிலும் அது ஈடுகட்ட முடியாது. அதை அனுபவிக்கிறவர்களுக்கு தான் அது தெரியும். ஆனால் அந்த ரட்சிப்பை இழந்து நிற்கும் போது அதனுடைய வேதனை அவர்களுக்கு தெரியும். அதனால்தான் தாவீது ராஜா ஆண்டவரை இணைந்து, ஆண்டவரே உம்முடைய உதவி இழந்து விட்டேன், பலத்தை இழந்து விட்டேன், எல்லாவற்றையும் எனக்கு திரும்ப தந்து என்னை பலப்படுத்தி உதவி தந்து என்னை வழிநடத்தும் என்று சொல்லி வேண்டுகிறதை பார்க்கிறோம். ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம யாராவது இருப்போமானால் இந்த நாளில் ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த வருடத்தினுடைய கடைசி மாதங்களிலே ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கை செய்து விட்டு விடுங்கள். ஆண்டவருடைய மீண்டுமாக ஆண்டவரே எனக்கு அந்த ரட்சிப்பை தாரும், அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தில் மகிழ்ந்து கலிகூற செய்யும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து கேளுங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். அந்த சந்தோஷத்தை மீண்டும் காண செய்வார். கர்த்தர் தாமே எப்படி ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்துவாராக. நல்ல தகப்பனே, நல்லோடு சோத்திரிக்கிறோம். அப்படிப்பட்ட கிருபைகளை நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தந்து வழிநடத்தி செபிக்கிறோம். தாழ்த்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.